வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அரசியல் தலைவர்களின் நினைவிடத்துக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து முன்னாடி வந்ததை விட இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து நிறையா வந்து செடி இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாமே வந்து கொஞ்சம் டிசைனாக கட்டியிருக்காங்க பில்டிங்கு. இந்த மாதிரி எடுத்ததுமே வந்து அறிஞர் அண்ணாவோட நினைவிடம் தான் ஃபஸ்ட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், அதில் வந்து அவரோட தோற்றம் மறைவு எல்லாமே மென்ஷன் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ டெவலப் பண்ணியிருக்காங்க பில்டிங்காக. இங்கே பாருங்கள், பேரறிஞர் அண்ணா அவரை பற்றி தான் போட்டிருக்காங்க. அவரோட சிலை வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து லாங்காக பார்க்கும்போது அந்த வியூ பாயிண்ட் அழகாக இருக்குது. ஒயிட் கலரில் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தால் நம்ம வந்து கருணாநிதியோட நினைவிடத்துக்கு வந்துடலாம். இது எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஒயிட் கலரில் அழகாக வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து கலைஞருக்கு வந்து அருங்காட்சியகமும் இருக்குது. அங்கேயும் நாங்கள் போனோம். நாங்கள் போனப்போ வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து டிக்கெட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஆன்லைனில். அதுவுமே வாங்கி நாங்கள் வந்து பார்த்தோம். அதுவுமே நல்லா இருந்துச்சு. அது வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பேரறிஞர் அண்ணாவோட நினைவிடம். அவரோட தோற்றம் வந்து போட்டிருக்காங்க. 15/9/1909, மறைவு வந்து 3/2/1969 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது கொஞ்சம் தூரம் போனாக்க நம்ம கலைஞர் கருணாநிதியோட நினைவிடம். நாங்கள் போனப்போ வந்து இந்த மாதிரி இல்லை, சும்மா நார்மலாக தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நிறையா வந்து டெவலப் பண்ணி கட்டியிருக்காங்க பில்டிங்லாம். இதோட டிசைனே வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். அங்கங்கே நிறையா கொஞ்சம் கொஞ்சம் செடி இதெல்லாம் வச்சு நல்லா இருக்குது. இது வந்து கலைஞர் கருணாநிதியோட நினைவிடம். ஓய்வு எடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார்னு எழுதியிருக்காங்க.
இங்கே பாருங்கள், அவரோட நினைவிடம் தான் இது. அவரோட தோற்றம் மறைவு எல்லாமே இங்கே எழுதி வச்சுருக்காங்க. இதுக்கும் பக்கத்துலேயே வந்து அவருக்கு வந்து மியூசியம் இருக்குது. நம்ம வந்து ஆன்லைன்லேயே வந்து டிக்கெட் வந்து பதிவு பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கருணாநிதியோட சிலை வச்சு அதை சுற்றி வந்து அழகாக வந்து பூ வச்சுருக்காங்க. சர்க்கிளில் அழகாக இருக்குது பாருங்கள், எல்லோ ரெட்டுன்னு நல்லா இருக்குது, சூப்பராக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா இவங்களோட நினைவிடத்துக்கு தான் போனோம். இதுவுமே நாங்கள் வந்து முன்னாடி வந்ததை விட இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். முன்னாடி வந்ததுக்கும் இப்போ ரீசெண்டாக போனதுக்கும் நிறையா வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. இதுவுமே வந்து பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவரோட தோற்றம் மறைவு இதை பற்றி போட்டு அவரோட சிலை இருக்குது. இதில் வந்து அம்மாவோட சிலை வச்சு கீழே அவங்களோட தோற்றம் மறைவு இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் போனோன்னா எங்கேயுமே வந்து நிறையா அழகழகாக வந்து கார்டன் மாதிரி செடி எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சைடுலேயே வந்து நல்லா அழகாக இருக்குது. கமெண்டில் கூட கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து கருணாநிதி எம்ஜிஆர் அவங்களோட வந்து நினைவிடத்தையும் கொஞ்சம் போடுங்க, கேப்டனோட போட்டதுக்கு அவங்களுக்காகவும் இதை வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், இது வந்து பாரத ரத்னா எம்ஜிஆரோட நினைவிடம் தான். இங்கே பாருங்கள், அவரோட தோற்றம் மறைவு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க மென்ஷன் பண்ணி. அவர் எப்போ வந்து பிறந்தார், எப்போ மறைஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களோட மியூசியம் வந்து நாங்கள் போன டயத்துக்கு வந்து ஓப்பன் ஆகலை, அதனால நாங்கள் பார்க்க முடியலை. இதுவுமே இங்கே பாருங்கள், இந்த டிசைனே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படியே இது வழியாக போனோன்னா புரட்சி தலைவி அம்மாவோட நினைவிடம் தான் வரும். இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து அவங்களோட மியூசியம் இருக்குது. இது எல்லாமே க்ளோஸில் தான் இருந்துச்சு. மக்களால் நான், மக்களுக்காக நான். இவங்க வந்து அம்மாவை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப வந்து ஒரு லேடிஸாக இருந்து அவ்வளோ ஒரு தைரியமாக இருந்தாங்க. அவ்வளோ ஒரு தைரியமான ஒரு பெண்மணின்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், அவங்க எப்போ வந்து மறைஞ்சாங்க, எப்போ பிறந்தாங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க.
இவங்களுக்கு வந்து ஒரு ஆளுமை திறன் வந்து அதிகம். ஒரு பெண்ணாக இருந்து ஒரு தமிழ்நாட்டையே வந்து நல்ல ஒரு முறையில் வந்து ஆட்சி செஞ்சவங்க நம்ம அம்மா தான். இங்கே பாருங்கள், இங்கே வந்து அம்மாவோட மியூசியம் இருக்குது. இது எல்லாமே வந்து க்ளோசிங் தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.